பிரதமர் மோடியை உளவியல் ரீதியாக உடைத்துள்ளோம் என காஷ்மீரில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேச்சு. அமைச்சருடனான பேச்சுவார்த்தை திருப்திகரமாக இருந்ததால் கோட்டை முற்றுகை போராட்டத்தை ஒத்திவைப்பதாக டிட்டோ ஜாக் அறிவிப்பு. அரசு மரியாதை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை அடுத்து தமிழ்நாட்டில் உடல் உறுப்புகள் தானம் ஓராண்டில் பதினெட்டு விழுக்காடு அதிகரித்துள்ளதாக தகவல். கிண்டி ரேஸ் கிளப் நிலத்தில் புதிய நீர்நிலையை உருவாக்குவது குறித்து அரசு ஆலோசனை செய்ய வேண்டுமென பசுமை தீர்ப்பாயம் கருத்து. சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படும் முன்வரைவுகள் ஆளுநர் மாளிகையில் பல ஆண்டுகளாக முடங்கி கிடப்பதாக பேரவைத் தலைவர் அப்பாவு குற்றச்சாட்டு. வேலூரில் மாணவிகள் ரீல்ஸ் எடுத்ததற்காக ஆசிரியை பணியிடை நீக்கம். சக ஆசிரியர்கள் கருப்பு பட்டை அணிந்து எதிர்ப்பு. திருச்சி கொட்டப்பட்டு பகுதியில் உள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் குடிநீர் தட்டுப்பாடு நிலவுவதாக கூறி பொதுமக்கள் போராட்டம். புதுச்சேரியில் நவீன கருவி மூலம் அதிவேகமாக சென்ற ஊர்திகளுக்கு தண்டம் விதித்த போக்குவரத்து காவல்துறையினர். அரியலூர் மாவட்டத்தில் மழையால் சேதமடைந்த மக்காச்சோளத்திற்கான பயிர் காப்பீட்டுத் தொகையை வழங்கக் கோரி ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு. திருவாரூர் அருகே விளைநிலங்களை வீட்டு மனைகளாக மாற்ற வாய்க்கால்களில் அனுமதியின்றி மணல் அள்ளப்படுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு.